நாட்டின் பல பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மத்திய மலைநாட்டில் தொடர்ந்து மழை, அதுவும் நேற்று அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துல கண்டி உடுதும்புற பிரதேசத்துல ஐநூறு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. மிக பாரியளவான மழை வீழ்ச்சி ஒன்று அங்கு பதிவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கு மழை பெய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு இடங்கள்ல மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதுல ஒரு இடத்துல ஏற்பட்ட மண் சரிவின் காரணமாக இரண்டு வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. மூவர் இதுல காயமடைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே மண் சரிவு வரும்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த இந்த பிரதேசத்துல மக்கள் வெளியேறி இருந்தாலும் வீடுகளை பார்ப்பதற்காக சென்றவர்களை இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூவரும் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக அவதானம் மிக்க பிரதேசங்களாக சில பிரதேசங்கள் இங்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. புசல்லாவை பகுதியில கம்பள புசல்லாவை பகுதியில வந்து கடை ஏழு கடைகள் திடீரென வெடிச்சிருக்கு. இந்த கடைகள் இந்த பிரதேசத்துல மண் சரிவு ஏற்படும் அப்படின்ற அச்சம் காரணமாக இந்த பிரதேசத்தில் உள்ள கடைகள் மூடப்பட்டிருப்பதாகவும் அங்கு இருந்து மக்கள் வெளியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதோடு கண்டி மகியங்கனை பாதையும் வந்து இப்பொழுது அவதானம் மிக்க பாதையாக, குறிப்பாக கற்கள் வந்து பாதைகள்ல அப்பப்ப விழுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இரவு நேரங்களில் பயணம் செய்கிறவங்க மிக அவதானமாக பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறதும், குறிப்பாக ஹுன்னஸ்கிரிய மீன்முறை போற பாதை கூட மிக அவதானமிக்க பாதையாக இருக்கு. காரணம், அந்த பிரதேசத்துல பாரியளவாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதன் காரணமாக இந்த மண் சரிவுகள் அபாயமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே மிக அவதானம். இப்பொழுது மீன்முறைக்கு எப்படியுமே போக முடியாது. ஏற்கனவே ஏற்பட்ட சேதம் காரணமாக மீன்முறைக்கு இன்றைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமாகத்தான் அங்கு உணவுப் பொருட்கள் கொண்டு போகப்படுகிறது. எனவே அதனை பயன்படுத்துகிற அதனை அண்டி உள்ள பிரதேசங்களுக்கு செல்லுகின்ற பாதைகள் கூட மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு மன்னம்பிட்டி அல்லது பொலனறுவை மன்னம்பிட்டி பால பா பாலத்துக்கு இடையிலும் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்ததன் காரணமாக இந்த பாதையும் வந்து இப்பொழுது நீர் பாதைகளில் இருப்பதால அங்கு செல்லுகின்ற வாகன சாரதிகளும் மிக அவதானமாகவும் அங்கு இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அறிந்து கொண்டு செல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்து செய்தி சேகரிப்பதற்காக லூக்கந்துர பிரதேசத்துக்கு போயிருந்தோம். லூக்கந்துர பாதை மூலமா கண்டியிலிருந்து போயிருந்தோம். இங்கு அங்க இருக்கிற பாதைகளுடைய நிலைமை, அங்க இருக்கிற மக்களுடைய நிலைமை தொடர்பா பலதரப்பட்ட விஷயங்களை ஒரு முழுமையான காணொலியா என்னுடைய ஆர்ஜி சந்துரு வீலோக் யூடியூப் சேனல்ல பதிவிட்டிருக்கேன். லிங்க் வந்து முதலாவது கமெண்ட்ஸ்ல தர, நேரம் இருக்கும்போது பாருங்க. மிகப்பெரிய அளவான பாதிப்புகள் நம்ம பார்க்குற விஷயங்களையும் தாண்டி அல்லது நியூ செய்திகளை பார்க்குற விஷயங்களையும் தாண்டி நிறைய கண்ணால பார்க்கும்போது தான் ஐயோ இப்படியெல்லாம் நம்ம நாட்டில் நடந்திருக்கா அப்படின்னு மாதிரி பார்க்க தெரியுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். குறை நிரப்பு நிதி, அதாவது அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஐநூறு பில்லியன், அதாவது ஐம்பதாயிரம் கோடி ரூபாக்கள் எந்தெந்த விடயங்களுக்கு பயன்படுத்தப்படுவது தொடர்பாக அவருடைய விளக்கம் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் இருந்தது. அதற்காக அந்த உரையை நிகழ்த்தியிருந்தார். இந்த நிதியை பயன்படுத்துவதற்காக பாராளுமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே ஏற்கனவே மக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற நிதி உதவிகள், வீடுகள் தொடர்பான சேதம் தொடர்பான நிதி உதவிகள், அதோடு அடுத்து வரப்போற மூன்று மாதங்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க போகின்ற நிவாரணம் தொடர்பாக பலதரப்பட்ட விஷயங்களை, ஏற்கனவே சொன்ன விஷயங்களை ஒரு சில விஷயங்கள் அதிகமாக இந்த அவருடைய உரையில இருந்தது. எனவே இதனுடைய சுருக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல எழுத்துக்களாக உங்களுக்கு குறிப்பிடுறேன், நீங்க அந்த விடயங்களை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ஏப்ரல் மாதத்துல மீண்டும் ஒரு பொருளாதார சிக்கல் வரும், நாடு விழும், அரசாங்கம் விழும் அப்படின்ற பலதரப்பட்ட விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாடு போகாது, அதற்கேற்ற மாதிரியான திட்டங்களை அரசாங்கம் தொடர்ச்சியாக வகுத்து கொண்டிருக்கிறது.
ආර්ථිකයේ විශාල තර්ජනයකට මුහුණ දෙනවා කියලා. ඒ නිසා මම දැක්ක අප්‍රේල් වලදී නේද වැටෙනවා නේද? ආර්ථිකය කඩා වැටෙනවා කියලා. මම හිතන්නේ ඔබතුමා ගියත් දැන් අර අභ්‍යන්තර සාකච්ඡාවක් තිබුණේ ඔබතුමාලගේ පක්ෂේ. ඔබතුමා ගියේ නැද්ද ආර්ථික සාකච්ඡාවට? ආරාධනා කරලා නෑ රවි කරුණානායක මන්ත්‍රීතුමාට. ඒ සාකච්ඡාවේදී කියලා තියෙනවා දැන් අප්‍රේල් වල මේක වැටෙනවා කියලා. ඒක අහගෙන ඇවිල්ලා මම දැක්කා කීප දෙනෙක්ම මාධ්‍ය සාකච්ඡා හරහා අප්‍රේල් වල වැටෙන කතාවක් ඉදිරිපත් කරලා තිබෙනවා.
டொலர் பெறுமதியை நிலையாக வைத்துக் கொள்வதற்கு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஐஎம்எஃப் இருந்து பெறுவதற்கான இப்பொழுது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லியிருக்காரு. அதோட நேற்று முந்தின நாள் உங்களுக்கு தெரியும், இந்த வாரத்தில் டொலருடைய பெறுமதி கொஞ்சம் அதிகரித்திருக்கிறது. முந்நூறு ரூபாயிலிருந்து இப்போது முன்னூற்றி பத்து முன்னூற்றி பதினோரு ரூபாய்க்கு வரைக்கும் சென்றிருக்கிறது. எனவே இதனை நிலையான அளவுக்கு வைத்துக் கொள்வதற்காக இந்த நிதியுதவி அங்கிருந்து பெறப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள நாட்டின் எந்த பிரதேசத்திலும் பாதுகாப்பு அற்ற நிலங்கள்ல மக்கள் வாழ்வதற்கு எந்த விதத்திலும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற தகவலை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி இன்றைய உரையின் போது அவர் சொல்லியிருந்தார். எனவே இப்பொழுது அதற்கான கணக்கெடுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரதேசங்களில் மக்கள் வாழலாம், வாழ முடியாது என்ற பலதரப்பட்ட ஆய்வுகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இருபத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது முற்றுமுழுதாக நிறைவு பெற்று எந்த பிரதேசத்திலும் மக்கள் பாதுகாப்பற்ற பிரதேசமாக இருந்தாலும் வாழ்வதற்கு அல்லது குடியமர்வதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் முதல் கோபே அப்படின்ற அரசாங்கத்தினுடைய கட்டணங்களை செலுத்துறதுக்காக ஒரு கட்டண முறையை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த கட்டண முறை மூலமா எத்தனை பேர் நாங்கள் கட்டணம் செலுத்திருக்கோம் அல்லது தண்ட பணங்களை செலுத்திருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். நான் இது வரைக்கும் செலுத்தலை, நீங்க எத்தனை எத்தனை பேர் செலுத்துனீங்கன்னு தெரியாது. அப்படி செலுத்துனீங்கன்னா கருத்துக்கள்ல பதிவிடுங்க. இந்த வருடம், அதாவது இப்ப வரைக்கும் பிப்ரவரிலேருந்து இப்ப வரைக்கும் இந்த கோபே மூலமாக கட்டணம் செலுத்திய அல்லது தண்டப்பணம் செலுத்தப்பட்ட தொகை இருநூறு கோடி, இருநூறு கோடி ரூபாய் இந்த வருஷத்துல மட்டும் கோபே மூலமா அரசாங்கத்திற்கு வருமானமாக வந்திருக்கிறது. நேரடியாகவே இந்த வருமானம் எந்த திணைக்களத்தின் இல்லாம நேரடியாக இந்த ஆப் மூலமாக, இந்த கட்டண முறைமை மூலமாக அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமா இந்த வருஷத்திலேயே வந்து செலுத்தப்பட்ட எழுபதாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு கட்டணத்துல ஐம்பதாயிரம் கட்டணங்கள் வந்து வாகன விதிமுறைகளை மீறிய கட்டணங்கள். இதுல மட்டுமே அறுபத்தாறு மில்லியன் ரூபாக்கள் வருமானமா அரசாங்கத்துக்கு வந்திருக்குன்னா பாருங்க. இந்த வாகன பிழையா ஓடி வாகன அதாவது சாரதிகள் வந்து விதிமுறைகளை மீறி ஓடிய கட்டணங்கள் தான், அதாவது அபராத கட்டணங்கள் தான் அதிகமாகவே கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஒரே வருஷத்துல இவ்வளவு ரூபா, அதுவும் அரசாங்க கட்டண முறைமை மூலமா அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கட்டண டிஜிட்டல் முறை மூலமா செலுத்தப்பட்டிருக்கின்றது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். வருகின்ற வருடம் இதை விட பெரிய அளவாக இதன் மூலமான கட்டணங்களை அரசாங்கம் வசூலிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறது. மீண்டும் நாட்டை கட்டியெழுப்பதற்கான நிதி உதவிகள் தொடர்ச்சியாக மக்களால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க, உள்நாட்டில் இருக்கிறவங்க, வியாபாரிகள் எல்லாருமே இதுவரைக்கும் நானூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு நிதி உதவியாக மக்களிடமிருந்தே பெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரோகன பண்டார அவர்கள் இன்று நாள் பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுடைய மரண சான்றிதழ்கள் அண்மையில கண்டியில வழங்கப்பட்டிருக்கிறது, இந்த கிழமையில வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மரண சான்றிதழ்களை வந்து மேடையில அவங்கள பேர் அழைத்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பட்டமளிப்பு விழா போல நடத்தி இருக்கிறார்கள். சில பேர் இதற்கு கையும் தட்டியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்த விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைய நாளில் முன்வைத்திருந்தார்.
අර උපාධි ප්‍රදානය කරනවා වගේ, සම්මාන දෙනවා වගේ මරණ සහතිකය ලබා දෙනවා. ඇවිල්ලා නම කතා කරනවා, ෆොටෝ එක ගහනවා, ඈ අප්පුඩිත් ගහනවා සමහර කට්ටිය. ඉතින් ඒ වගේ තැනකට මේක ගෙනියන්න එපා. මේ මොකද්ද මේ මරණ සහතික බෙදෙන උත්සව පවත්වන්නේ?
நீதிமன்றம் இன்றைய நாளில் ஒருவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க. எதுக்குன்னு சொன்னா தேன் தயாரித்திருக்காரு. அதாவது இப்ப நாங்க இயற்கையா எடுக்கிற தேனை போலவே மெஷின்களை வச்சுக்கொண்டு இவர் தேன் தயாரித்திருக்காரு. இவருக்கு ஆறு மாத சிறை தண்டனையை குச்சவேலி நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. இதுல வந்து இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அல்லது இவருக்கு மேல சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே இவர் வந்து ஒத்துக்கொண்டபடியா நான்கு குற்றச்சாட்டுகள் இவருக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் இவர் வந்து ஒத்துக்கொண்டிருக்காரு. இதனால அந்த தண்டனையை ஐந்து வருடங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறது நீதிமன்றம். இதுல இவருக்கு எண்பதாயிரம் ரூபா அபார அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இந்த தேன் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அத்தனை கருவி, அதாவது மெஷின்களையும் வந்து அரச உடைமையாக்குவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து லிட்டர் தேன், தரமற்ற தேன்களை அழிப்பதற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த தண்டனை இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் சட்டம், அதாவது உணவு சட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. தேனை எப்படி தயாரிச்சிருக்காங்க பாருங்க, மெஷின் வச்சு தயாரிச்சிருக்காங்க. வார வருஷத்துல இலங்கையில் உற்பத்தி ஆகிற உணவுகளுடைய எண்ணிக்கை அல்லது அந்த அளவு மிக பாரிய அளவாக குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உணவின் ஒரு நெருக்கடி தன்மை ஏற்படும், இறக்குமதியே நம்பி இருக்க வேண்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்வு கூறப்படுகிறது. காரணம், இந்த அனர்த்தத்தின் காரணமாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் அதிகமான ஹெக்டேயர் நிலப்பரப்பு எல்லாமே, நெல்லா இருக்கட்டும், விவசாயம், காய்கறியா இருக்கட்டும், இந்த நிலப்பரப்புகள் எல்லாமே பெரிய அளவாக பாதிக்கப்பட்டிருக்குது. மீட்டெடுக்கிறது அப்படின்றது மிக கடினமான ஒரு காரியம். எனவே இதன் காரணமாக பல உணவுகள் அல்லது முக்கியமான அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெரிய அளவாக இறக்குமதி செய்ய நேரிடும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது, எச்சரிக்கை விடுக்கப்படுது. எனவே இது ஒரு முக்கியமான விஷயம். அதோடு மட்டும் இல்லாமல் பலராலையும் அதிகமாக செய்யப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் கிரீன் கார்டு, அமெரிக்க குடியுரிமை. ஒவ்வொரு வருஷமும் உலகம் முழுவதும் அமெரிக்கா ஐம்பதாயிரம் பேருக்கு இந்த கிரீன் கார்டு வழங்குவாங்க, அதாவது கிரீன் விசா வழங்குவாங்க. இது வந்து குடியுரிமை, இலவசமான குடியுரிமை இலங்கையும் ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்படுது. அது எவ்வளவுன்னு தெரியாது, உலகம் முழுவதா ஐயா ஐம்பதாயிரம் பேர். இந்த வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மட்டுமே விண்ணப்பித்தவர்கள் ரெண்டு கோடி பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனால் உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இதை நிறுத்தி இருக்காரு. காரணம், கடந்த நாட்களில் பல்கலைக்கழகங்கள்ல பொது இடங்கள்ல இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூடுகள் எல்லாமே வெளி நாடுகளிலிருந்து வந்தவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் அவர் தொடர்ச்சியாக முன் வச்சு கொண்டிருந்தவர். எனவே இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவதற்காக இதை இப்பொழுது நிறுத்தி இருக்காங்க. இது தற்காலிகமாக இருக்கலாம், ஆனாலும் வருகின்ற வருஷத்துக்கான இந்த விண்ணப்பங்கள் அத்தனையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும் இந்த கிரீன் விசா மூலமா அமெரிக்கா குடியேற நினைப்பவர்களுக்கு. எனவே இது எப்ப திரும்ப மீள ஆரம்பிப்பாங்க அப்படின்ற தொடர்பாக இதுவரையில அறிவிக்கப்படலை. எனவே இந்த விஷயங்கள் இன்றைய நாளில் பார்க்கப்பட்ட மிக முக்கியமான செய்திகளாக இருக்கு. R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.